ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கன்னி ராசியில் வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு பலன்கள் எவ்வாறு இருக்கும், அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத எளிமையாக தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, கன்னி ராசியில் வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்க வந்து நல்ல படிப்பாளியாக இருப்பாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையில் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வேலை சார்ந்த விஷயங்கள், அரசு வேலை உட்பட, ஆசிரியர் வேலை உட்பட, பேங்க்ல வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்பு உட்பட, இது போன்ற பைனான்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள், சரிங்களா, இது போன்ற அமைப்பில் வந்து இவங்க சிறப்பாக போயிட்டு இருக்கும். அப்போ கன்னி ராசியில வந்து குரு பகவான் இருப்பது சிறப்பான்னு கேட்டீங்கன்னா எந்த சூழ்நிலையுமே வந்து கன்னி ராசி அப்படிங்கிறது காலதேவனுக்கு 6வது ராசி. அப்போ வேலை சார்ந்த விஷயங்களுக்கு கரெக்டு, ஒரு நல்ல வேலை கிடைக்குது, சிறப்பாக இருக்குது, படிப்பு நல்ல படிப்பு படிக்கிறாங்க, ரொம்ப சிறப்பு. ஏன்னா அது கல்வி சார்ந்த விஷயங்கள், கல்வி நிலையங்கள், கல்வி சாலைகள் அமைக்கிறதுக்கு உண்டான ராசின்னு சொல்றோம்னா அது கன்னி ராசி. அப்போ ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருப்பதும், காலேஜை நடத்துவதும், சரிங்களா, ஒரு பள்ளிக்கூடங்கள் வச்சு நடத்துறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியின் தன்மை. இந்த இடத்துல வந்து குரு பகவான் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ராசியின் வலிமை உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆனால் பொருளாதாரம் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா கடனாகவே இருக்கும். அதாவது ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து, சுகம் சார்ந்த விஷயங்கள், ஒரு வியாபாரங்கள், தொழில், இப்படி நீங்கள் எதை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா காலதேவனுக்கு வந்து அந்த கன்னி ராசி 6வது ராசி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு 12வது அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய ராசியை பார்த்துருக்கிறாருல. அப்போ அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் சார்ந்த விஷயங்களும், அதாவது நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா இவங்களுக்கு வந்து வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு கடன் இருக்கும். அல்லது நகையை கொண்டு போய் நண்பர்கள்ட்ட கொடுத்துருப்பாங்க. நண்பர்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்கள நம்பி ஏமாந்து அவங்களால வந்து கடன் ஆகிற சூழ்நிலை இருக்கும். சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க நம்பிக்கையின் பேரில், அவங்க கெட்டாமல் விட்டு போயிடுவாங்க. இவங்க தான் டோட்டலாக ஜாமீன் போட்டிருப்பாங்க, செக்லீப் கொடுத்து எல்லா பாண்டு பேப்பர் எல்லாம் கையெழுத்து போட்டு கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மொத்த கடனையும் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்கள் கட்டக்குண்டான சூழல் வரும். ஏன்னா குரு பகவான் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க, காலதேவனுக்கு 9ஆம் அதிபதி, 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்துக்கு வந்து அவர் வந்து 12ஆம் அதிபதி, காலதேவனுக்கும் 12ஆம் அதிபதி. அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்க, தொழில் ஸ்தானத்துக்கு அவர் 3ஆம் அதிபதியாக வருவார். 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மகர ராசிக்கு அது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துக்கு 3ஆம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. அந்த மீன ராசி காலதேவனுக்கு 12. அப்போ உங்க ராசிப்படி பார்த்தீங்கன்னா அது 7ஆம் இடமா வரும். குரு இருக்கிற ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் வரும், பாதகமாக வரும். அப்போ நண்பர்களுக்காக இவங்க சைன் பண்ணி அதில் வந்து கடன் ஆகிறது, அதுக்காக நீங்கள் ஜாமீன் போட்டு கடன் நீங்கள் கட்டுறது, நீங்களே ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இருக்கிற தங்க நகை ஜுவல்ஸ் எல்லாம் கொண்டு போய் பேங்க்ல அடகு வச்சுட்டு நம்ம ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அதில் என்ன ஆகுன்னா அதில் வந்து கடன் கண்டிப்பாக உருவாகும். இது போன்ற சூழல் வந்து கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும்.
அப்போ இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் கன்னி ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கடன் சார்ந்த விஷயங்களுக்காக வந்து நீங்கள் வந்து யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. முதல் பாயிண்ட் அதுதான். ஏன்னா காலதேவனுக்கு ஆறாம் அதிபதியும் காலதேவனுக்கு ஆறாம் அதிபதி இருக்கக்கூடிய இடத்துல காலதேவனுக்கு 12ஆம் அதிபதி உட்கார்ந்துருக்கிறாரு. அதே சமயத்தில் காலதேவனுக்கு 9ஆம் அதிபதியும் குரு பகவான் ஆகி அங்கே உட்கார்ந்துக்கிறனால 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பதால் நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. கன்னி ராசியில் ஒரு குரு இருக்க அன்பர்கள் வந்து ஜாதகர் பிறந்த உடனே நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்க அப்பா வந்து தொழிலில் வந்து கடன் வாங்கி பெரிய கடன்காரனாக இருப்பார். அல்லது இவங்க இந்த பையன் பிறந்த ராசிக்கு தொழில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக இவங்க வந்து ஒரு சப்போர்ட் பண்ண கடனில் வந்து ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் அமைக்கணும் அப்படிங்கிறக்காக இருக்கிற நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களால கொண்டு போய் பேங்கில் அடகு வச்சு அது மூலமாக பெரும் கடனை சம்பாதிச்சு வச்சிருப்பாரு. கண்டிப்பாக இருக்கும். இது நான் சொல்றது வந்து கன்னி ராசியில குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு. ஏன்னா அது காலதெய்வ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது ஆறாம் இடம். அப்போ இந்த ஜாதகருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பிறந்ததிலிருந்து உடல் ரீதியாக ஒரு உபாதைகள் இருந்து கொண்டே இருக்கும். உடல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடி வலி, வயிறு வலி வருவது, அடுத்து வந்து வயிறு வந்து பெருசாக வீங்கிறது, சரிங்களா? சதைப்பிடிப்பு, சதை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு மனிதன் இருக்கிறத விட இந்த ஜாதகர் குரு பகவான் இங்கே இருக்கிறாருன்னா கொஞ்சம் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா உப்பலாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழல் இருப்பது, அடிவயிறு சார்ந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதுக்காக வந்து அடிக்கடி மாத்திரை மருந்து எடுக்கிறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. இதே ஜாதகரோட அப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னாச்சுன்னா கடனுக்காக வந்து அடிக்கடி பேங்க் சம்பந்த விஷயம் போயிட்டு வந்துட்டே இருப்பார். இதே அமைப்படி இந்த ஜாதகருடைய அம்மா என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாயின் தேக ஆரோக்கியத்திலும் வந்து ஒரு சிறு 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 தொல்லைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ கன்னி ராசியில குரு பகவான் இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அடிக்கடி பரிகாரமாக என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, புத்து கோவில் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த கோவில் இருக்கிற இடங்கள்ல வந்து அந்த புத்து கோவில் இருக்கிற இடங்கள்ல வந்து புத்துக்கு வந்து மஞ்சப்பொடி போடுவாங்கல்ல, மஞ்சப்பொடி போட்டு குங்குமம் போட்டு வழிபாடு செய்கிறாங்கல்ல, இது போன்ற ஒரு பரிகாரம் வழிபாடுகள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசியை வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புன்னு சொல்லிட்டோம். அப்போ கல்வியில வந்து நீங்க வந்து இப்போ பெரும்பாலும் நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். கன்னிராசியில குரு பகவான் இருந்தாலும் சரி, கன்னிராசியை குரு பகவான் பார்த்தாலும் சரி, கன்னிராசி அதிபதியோடு குரு பகவான் சம்பந்தப்பட்டிருந்தா கூட இந்த அமைப்பு கரெக்டாக வேலை செய்யும். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆசிரியராக இருப்பாங்க. அப்போ படிக்க முடியாத குழந்தைகளுக்கு இவங்க பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அதுவே இவங்களுக்கு வந்து வாழ்நாளில் இது ஒரு பரிகாரமாக மாறிடும். அப்போ இந்த மாதிரி வேலையில வந்து இந்த மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து கல்விக்கு உதவுவது, ஃபீஸ் கட்டுறதுக்காக பணம் கொடுப்பது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களும் குரு பகவானால் வரும் கெடு பலன்களும், இதில் ஏங்க குரு பகவான் கெடுபலன் கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வருவார். ஏன்னா குரு பகவான் வந்து காலதேவன் 12ஆம் அதிபதி, அவர் ஆறாம் தொடர்பில் இருக்கிறாரு. அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு வந்து கடன் ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ ஏதோ தொல்லை கண்டிப்பாக இருக்கும்.
ஆனால் சரியாக வருமானு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாக வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா காலதேவனுக்கு 9ஆம் அதிபதி அவர் தானே. அப்போ காலதேவனுக்கு 9ஆம் அதிபதி 6ல் இருக்கிறார் அப்படி கணக்கெடுத்து பார்த்தோம்னா அப்பாவே சில நேரத்தில் வந்து உடல் ரீதியாக தொந்தரவு பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பார், கடன் வாங்கி கொண்டிருப்பார். அப்போ இவங்களாம் நீங்கள் செய்கிற பரிகாரங்கள் என்ன ஆழமாக யோசிச்சு சிம்பிளாக யோசிச்சோம்னாச்சுன்னா, காலதேவ கணக்குப்படி 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் 6இல் இருப்பதால் அது குரு பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பு. உங்கள் ராசியில கணக்கு அந்த கன்னி ராசி என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த விஷயத்துல வந்து நமக்கு நிவர்த்தி கிடைக்கும். அதுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, யானைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு வாங்கி கொடுக்கறது, சரிங்களா? யானை கரும்பு, புல்லு, யானை சாப்பிட்ற உணவுகள் என்ன என்ன இருக்கோ அதை போல நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். யானைக்கு பச்சை வாழைப்பழம் கொடுப்பது, மஞ்சள் வாழைப்பழம் கொடுப்பது, சரிங்களா? அதில் குரு செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் சிகப்பு கலர் வாழைப்பழம் சொல்லக்கூடிய அந்த செவ்வாழைப்பழம் கொடுக்கிறது. இது போன்ற உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். இது வந்து குரு பகவானுக்கு நீங்கள் கொடுக்குற பரிகாரங்கள். இறை வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது காலதேவனுக்கு 6ஆம் இடமாக வருவதால் நீங்கள் வந்து ஆயுதங்கள் கையில் வைத்திருக்கும், சரிங்களா? ஆயுதங்கள் கையில் வைத்திருக்கும் பெண் தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா அது புதன் சம்பந்தப்பட்ட ராசி. புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது நிலம் சம்பந்தப்பட்ட ராசி. அப்போ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து தோலில் கழுத்தில் போட்டுட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு செய்யலாம். அது 6வது ராசி அப்படிங்கிற 6ஆம் இடங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய ராசி. அப்போ பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது ஒரு மனிதன் என்ன கையில் எடுப்பான்? ஒன்று அருவா, கம்பு, கத்தி, வேலு இதெல்லாம் கையில் எடுப்பான். அப்போ இதே அமைப்புக்கு தெய்வமாக கணக்கெடுத்து பார்க்கும்போது தெய்வங்கள் ஆயுதங்களை கையில் வைத்து கொஞ்சம் உக்கிரமாக கோபமாக இருக்கும் தெய்வங்களை கையில் எடுத்துக்கலாம். பெண் ராசியாக வருவதால் நீங்கள் வந்து பெண் தெய்வங்கள் வழிபாடு செய்யலாம். அப்போ பாருங்க, மாகாளி, காளி, சரிங்களா, முத்தாரம்மன், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ரோசமான மைசூர் சாமுண்டீஸ்வரி, துர்க்கை அம்மன், இது போன்ற தெய்வங்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பெண் ராசியாக வருது. தெய்வங்கள் கையில் ஆயுதம் வச்சிருக்கணும். அந்த ஆயுதத்தை வச்சிருக்க எல்லா தெய்வமும் கையில் ஆயுதம் வச்சிருக்கோம். ஆனால் அசுரனை அழிக்கணும், அரக்கனை அழிக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு அசுர வேகம் எடுக்கல, இது போன்ற அமைப்பில் இருக்கிற மாதிரி ஒரு தெய்வங்கள் நீங்கள் கையில் எடுக்கும்போது, நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, பூஜைகள் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது அங்கேயே உங்களுக்கு இறை வழிபாடு அப்படிங்கிற விஷயத்துல வந்து உங்களுக்கு பரிபூரணமான ஒரு வரம் தெளிவாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சரி, அது கோவிலில் வந்து நம்ம வேற என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு கோவிலில் போய் அம்மன் தெய்வங்களுக்கு நீங்கள் வந்து பட்டு எடுத்து வழிபாடு செய்றீங்க அப்படின்னாச்சுன்னா பச்சை நிற பட்டு, அதிலே மஞ்சள் கலர் பாடல், சரி மஞ்சள் கலர் பட்டு, அதிலே பச்சை கலர் பாடல், இப்படி கணக்கு எடுத்துக்கணும். இப்படி ஒரு சில பரிகாரங்கள் நீங்கள் கோவிலில் இறை வழிபாடு செய்யும் போது என்ன ஆகுன்னா அங்கேயே உங்களுக்கு இறைவன் வந்து பரிபூரணமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் கெடுபலன்களை குறைச்சி யோகமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இது வந்து பொதுவாக நான் சொல்ற பலன். ஆனால் ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருவின் பார்வை, குருவோட தன்மை, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நான் சொல்ற பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் இதை செய்யும் போது அந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த குருவின் தன்மை வந்து உங்களுக்கு தோஷத்துலேருந்து உங்களுக்கு விலக்கு கொடுக்கும். சரிங்களா? அப்போ இது ரெகுலராக செஞ்சுக்கிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்னி ராசி வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு 6ஆ வருவதால் வேலை இல்லாமல் தவிக்கும் அன்பர்களுக்கு வேலையில ப்ரொமோஷன் வரணும், பெரிய லெவலில் வேலை சம்பளங்கள் அதிகமாக வரணும் அப்படிங்கிற அன்பர்கள் நீங்கள் வந்து சின்ன சின்ன குழந்தைகளுக்கு உங்களுடைய நீங்கள் வேலை செஞ்சு வர்ற வருமானத்துல இருந்து ஒரு சிறு தொகையை அந்த குழந்தையுடைய உதவிக்காக, மருத்துவ செலவுக்காக, கல்வி சம்பந்தப்பட்ட செலவுக்காக நீங்கள் வந்து ஒதுக்கிக்கிட்டே இருந்தீங்க, அதை கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆக மாறும். ஆனால் நீங்கள் ஒரு குழந்தைக்குன்னு கொடுத்தா சரியாக வராது. புதன் சம்பந்தப்பட்ட வீடாக இருப்பதால் புதன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு 6, புதன் அப்படிங்கிறது இரட்டைத்தன்மை உள்ள குறிக்கிற கிரகம். அப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு குழந்தைக்கு உதவி பண்ணாலும் 2 தடவை பண்ணுற மாதிரி இருக்கணும். அல்லது 2 குழந்தைகளுக்கு மாதம் ஒரு முறை நீங்கள் கரெக்டாக நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கன்னி ராசியில் குரு பகவான் இருப்பது மிகப்பெரிய யோகம், பட்டை கலப்பம் உங்களுக்கு. இதில் என்ன ஒரு வழிபாடு அப்படிங்கிறது, குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஜீவனுக்கு உண்டான காரகன். குரு அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு உண்டான காரகன், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவனுக்கு உண்டான காரகன். அப்போ இதிலே வந்து பாருங்க, தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு உள்ள உட்காந்துருக்கும். அந்த உறவு சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த தாய் மாமன் உறவு வந்து ஒன்று பிரிஞ்சிருக்கும் அல்லது நிரந்தரமாக பிரிஞ்சிருக்கும். அதாவது ஒன்று இவங்களை விட்டு விலகி வேற பக்கம் போயிருக்கும். அப்படி விலகி வேற பக்கம் போயிருந்தா அந்த உறவை நீங்கள் கண்டினியூ பண்ணணும். நீங்கள் போய் பேசி மாமா வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கண்டிஷனை நீங்கள் வச்சுக்கலாம். சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்ததுக்கு அப்புறம் மாமா வந்து காலமாகியிருப்பார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய அந்த உறவை, அந்த குருவை, ஏன்னா அவர் இறந்திருப்பார், அவரை வச்சு நீங்கள் நினைச்சு வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து கன்னி ராசியில குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு இந்த கன்னி ராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ, 2ஆம் இடம், 3ஆம் இடம், 6, 8, 10 கணக்கு சொல்றோம்ல, இந்த அமைப்புப்படி எந்த அமைப்புல வந்து உட்காருதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து உங்களுக்கு தொல்லை இருக்காது. சரி, இதுல தாய் மாமன் உறவு மட்டும்தான் வருமா நீங்க கேட்கலாம். உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த ஸ்தானம் 10வது ராசியாக வந்தால், அப்ப தனுசு ராசியில பிறந்த நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி 10வது ராசியாக வரும். உங்களுடைய மாமியார் சம்பந்தப்பட்ட உறவாக வரும். திருமணம் ஆனவங்களுக்கு மாமியார் உறவு, திருமணம் ஆகாதவங்களுக்கு அப்பா வழியில் உள்ள அப்பாவோட சகோதரர், அப்பாவோட குடும்பத்தில் உள்ள பெண்கள் அத்தை உறவாக வரும். இது போன்ற உறவுகள் இறந்திருந்தால் அவங்களையும் வழிபாடு செய்யலாம். அப்போ காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா தாய் மாமனை குறிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அப்போ அந்த மாதிரி ஒரு உறவுகளையும் உள்ள இருக்கும். உங்கள் லக்கணத்துக்கு தகுந்தாற் போல கணக்கு பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா காலதேவனுக்கு அது தாய் மாமன், உங்கள் லக்கணத்துக்கு அது மாமியாராக வந்தால், அதே சமயத்தில் அப்பாவோட குடும்பத்தில் உள்ள பெண்களாக வந்தால் அந்த உறவுகள் இறந்திருந்தாலும் அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்போ மாமாவையும் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி உறவு வழியில வர்ற பெண்கள் இறந்திருந்தாங்கன்னா அவங்களையும் வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா அங்கே இரண்டு தன்மை உள்ள அந்த ரெண்டு ஜீவன் சம்பந்த அமைப்பு உள்ள வந்துருதா? இப்படி வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அந்த ராசியில் இருக்கும் கெடுபலன்கள் அப்படி அடியோடு மறைக்கப்படும், அப்படி ஒரு களையப்படும். சரி, ஒருவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது 7வது ராசியாக வந்தால் அப்போ மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஏழாவது ராசியாக வரும். அப்போ இவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் கேட்டீங்கன்னா, சிம்பிளா ஒரு லாஜிக்காக சொல்றேன், பரிகாரத்தை சொன்னா உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற சொல்றேன். அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நண்பர்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு வரும், அல்லது சித்தி தாய்மாமன் குடும்பத்தில் உள்ள ஒரு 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 உறுப்பினர், சித்தியோட குடும்பமாக எடுத்துக்கலாம், அல்லது தாய்மாமனோட குடும்பமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு குழந்தைகள் பிறந்து இறந்திருந்தால் அது உங்களுக்கு சகோதர உறவாக வரும், மச்சினன் உறவாக வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி உறவுகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யலாம். சில அன்பர்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை அப்படிங்கும் போது நீங்கள் வந்து குரு என்று சொல்லக்கூடிய இந்த வாழ்வியல் பரிகாரமாக நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்நாளில் குருவால் வரும் யோகம் உங்களுக்கு ஒரு நாளும் தடைபடாது. இதில் இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு கோவிலுக்கு போறீங்க, அது நிலராசியாக வருது பார்த்தீங்களா? கோவிலுக்கு போறீங்க, கோவிலில் வந்து கூட்டி பெருக்கி கோயில் சுத்தம் பண்ணுறீங்க. சுத்தம் பண்ணிட்டு ஒரு 50 கிராம் மஞ்சப்பொடி ஒன்று வாங்கி அதை தண்ணியில் கலந்து அந்த நிலத்துல, அந்த கோவிலுக்கு முன்னால் இருக்க அந்த நிலத்துல நீங்கள் தெளிச்சு விட்டு அப்படி ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து குருவால் வரும் தோஷம் அடிபட்டு போகும். இது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் டைல்ஸு மார்பிள் கல் போட்டாங்க. அப்போ நம்ம அதை செய்ய முடியாது. அப்போ அந்த கோவிலில் வந்து முன்னால் மார்பிள் கல் போட்டு நீங்கள் துடைப்பீங்கல்ல, துடைக்கும் பொழுது அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி கலந்து அதோடு சேர்த்து துடைச்சி எடுத்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்துகிட்டே இருங்க. இது மிகப்பெரிய யோகம். கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சாமி சிலை தனியாக இருக்கும், முன்னால் பார்த்தா மண் தரையாக இருக்கும். அப்போ சீமாரை போட்டு விளக்குமாரை போட்டு பெருக்கி எடுத்துட்டு நம்ம வந்து அந்த மண்ணை வந்து புழுதி பறக்கும் போது தண்ணி தெளிச்சு விடுவோம் பார்த்தீங்களா? அதுக்கு பதிலாக அந்த தண்ணியில் ஒரு 50 கிராம் 100 கிராம் மஞ்சள் பொடி வாங்கி அதை சந்தனம் வாங்கி தண்ணியில் கலக்கி அப்படியே அந்த தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு ரெகுலராக இது ஒரு பரிகாரமாக நீங்கள் எடுத்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் கன்னி ராசியில் இருக்கும் அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம். அப்போ இந்த பரிகாரங்களை ரெகுலராக செய்யலாமா? உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குன்னா உங்கள் ஆயுள் காலம் முடியும் வரை இந்த பரிகாரம் செய்யும் பொழுது குரு பகவானால் வரும் தோஷங்கள் எதுவுமே இருக்காது. சரி, குருவால் என்ன தோஷம் வந்துடும்? குரு வந்து ஒருவருக்கு வந்து ஒரு அமைப்பு, அந்த அமைப்பில் இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா வயிறு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பானை வயிறு மாதிரி வந்துடும். அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி வயிறு தொப்பை விழுந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு என்ன சொல்றது, கொழுப்பு சத்து நிறையா சேர்ந்துட்டே இருக்கும். அப்போ கொழுப்பு சத்து குறையாம இருக்கணும். ஏன்னா கொழுப்பு சத்து சேர்ந்துன்னா என்ன ஆகும், அங்கேயே பிரச்சனை வரும், உடல் ரீதியாக பிரச்சனை வரும். அப்போ குருவால் வரக்கூடிய விஷயங்கள் கௌரவ குறைச்சல், சரிங்களா, குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், உங்களுக்கும் உடல் ரீதியாக தொல்லை இல்லாமல் இருக்கிற சூழ்நிலை, உங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து மூச்சு காத்து விடுவதில் வந்து ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும், சுவாசிக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா குரு தான் மூக்குக்கு அதிபதி. அப்போ அங்கே வந்து ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டதுனால மூச்சு காத்து விடும்போது பிரச்சனை இருக்கும், அடிக்கடி சளி பிடிக்கிற சூழ்நிலை உருவாகும், நிலராசி. அப்போ இது போல சில விஷயங்கள் நடக்கும்போது என்ன ஆகுன்னா நீங்களுக்கு தொல்லையாக உங்களுக்கு தொல்லைக்கு அதிகமாக வரக்கூடிய சூழல் உருவாகும். அப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை ரெகுலராக வச்சுக்கணும். ஒரு கோவிலுக்கு போறோம், வாசலுக்கு வெளியே வந்து தண்ணி தெளிக்கிறது, அதில் மஞ்சள் பறித்து போட்டு தெளிக்கணும். எல்லாம் ஓகே செஞ்சிட்டோம்.
இதை விட என்ன எளிமையாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, வருஷம் ஒரு முறை உங்கள் ஊரில் நடக்கும் மாரியம்மன் கோவில் திருவிழா, காளியம்மன் கோவில் திருவிழா, காவல் தெய்வங்கள் கோவில் திருவிழா நடக்கும்போது அங்கே கும்பம் என்று சொல்லக்கூடிய கரகத்தை, கரகம் சொல்றோம்ல, கரகத்தை தலையில வச்சுட்டு அந்த கும்பத்தை சுமந்து உங்கள் வீட்டுக்கு வரும் மாரியம்மன் காளியம்மன் போன தெய்வங்கள் வீட்டுக்கு வருவாங்கல்ல, இந்த உங்க ஊர்ல இருந்து வருவாங்கல்ல, அவங்களுக்கு மறக்காம நீங்க வந்து நீர்ல, சுத்தமான நீரில் வேப்பலை கொஞ்சம் பறிச்சு போட்டு கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி உள்ள போட்டு கலந்து அங்கே வர்ற தெய்வங்களுக்கு வந்து காலை நல்லா நனைச்சி விட்டு காலை தேய்ச்சி விட்டு தொட்டு வணங்கிட்டு வந்துக்கிட்டே இருங்க. கன்னி ராசியில் இருக்கும் குரு பகவான், கன்னி ராசியை பார்க்கும் குரு பகவான், கன்னி ராசி அதிபதியோடு தொடர்பில் இருக்கும் குரு பகவான் வாழ்நாளில் உங்களுக்கு ஒரு நாளும் தொல்லை கொடுக்க மாட்டார். இதை ஒரு பரிகாரமாக வச்சு ரெகுலராக செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. கன்னி ராசி உங்களுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் யோகத்தை மட்டுமே செய்யும். கன்னி ராசி கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு கல்வி இல்லை, நல்ல வேலை கிடையாது, தாய்மாமன் உறவு கிடையாது, சரிங்களா? ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், நல்ல மருந்து கிடைக்காது. இதெல்லாம் கன்னி ராசியின் தன்மை. அப்போ கன்னி ராசி கெட்டு போயிருந்தாலும் சரி, கன்னி ராசியை குரு பார்த்தாலும் சரி, குரு இருந்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. காலத்துக்கும் குரு பகவானால் உங்களுக்கு தொல்லை இருக்காது. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.